தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு விரோதமான ஒரு கட்சி அதிமுக மாறி நிற்கிது அப்படிங்கிறது உண்மையிலேயே வருத்தமான விஷயம்தான்.
ம். ம்.
எஸ்ஐஆருங்கிறதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு சதி இருக்கு.
ம்.
தமிழ்நாட்டில் வைச்சு ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்கான அவங்க முயற்சியில் இறங்கியிருக்கிறாங்க.
ம்.
தமிழ்நாட்டை அரசியலை ரொம்ப டீப்பா பார்க்கக்கூடிய ஒரு மாநிலம்.
ம்.
அப்படி ஒரு மாநிலத்துல வீட்டை விட்டு வெளியிலேயே வராத ஒரு தலைவனுக்கு ஒரு கட்சி நிர்வாகி 20% இவங்க சொல்றாங்கன்னா எப்படி சொல்றாங்கன்னு தெரியல.
ம்.
ஆனா இதுக்கு ஆதரவா இருக்க வேண்டிய, மக்கள் பக்கம் நிற்க வேண்டிய அதிமுக இப்படி அடிமாடா போச்சுங்கிறது தான் பெரிய வேதனையான விஷயம்.
OH Tamil பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சுபேர்.
வணக்கம் சார்.
எஸ்ஐஆர் வந்து இங்கே தமிழ்நாட்டில் இவ்வளோ தீவிரமாக முன்னெடுக்கிறாங்க இல்லையா? இங்கே திமுக மற்றும் அதன் கூட்டணி அது வந்து மிக வலுவாக இருக்குது, அசைக்க முடியாத இடத்துல இருக்குது. பல்வேறு தரப்பு கருத்து கணிப்பு வந்து திமுக சாதகமாக தான் சொல்கிறாங்க. ஈவன் எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்களே கூட வந்து திமுக ஆதரவான நிலை இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ இவங்களை அரசியல் ரீதியாக வந்து நம்ம தோற்கடிக்க முடியாது, ஆட்சியை கைப்பற்ற முடியாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்து தான் இந்த எஸ்ஐஆர் மாதிரியான வேலைகளை இங்கே அமல்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கலாமா?
இல்லை, கண்டிப்பாக எஸ்ஐஆர் கொண்டு வர்றதுக்கு அவங்க சொல்ற காரணம் இறந்தவர்கள் வாக்காளரை நீக்க போறோன்றாங்க.
ம்.
இறந்தவர்கள் வாக்காளரை நீக்குவதற்கு எங்கள்கிட்டயே நீ ஃபார்மை கொடுக்குற,
ம்.
ஒன்றை தான் டேட்டா இருக்கு.
ஆமாம்.
இப்போ நீங்க ஒரு ஃபார்மை கொடுக்குறீங்க, அந்த ஃபார்ம் ஃபுல் பண்ணி யார் அதில் அப்லோட் பண்ண சொல்ற, உங்க வெப்சைட்ல அப்லோட் பண்ண சொல்ற, அதை நீயே பண்ணிருன்ற.
ம். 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 ம்.
இப்போ 2003ல இருந்து 2025 வரைக்கும் இறந்து போனவருடைய டேட்டா லிஸ்ட் இருக்கும், டெத் சர்டிஃபிகேட் இருக்கும்.
ஆமாம்.
அதோட இந்த ஓட்டர் ஐடியை போட்டு நீங்கள் மேட்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சிஸ்டமே வந்து அதை வந்து டெலிட் பண்ணி கொடுத்துரும், முடிஞ்சிடும்.
ம். ம். டெலிட் பண்ணுறோம், இல்லை காமிச்சிரும். ம்.
அது ஒரு காரணம். அப்போ அவங்க சொல்ற முதல் பொய்யில அது ஒரு பொய்.
ம்.
ரெண்டாவது, அதிகப்படியான வாக்காளர் இருக்காங்க, குளத்தூர் தொகுதியில் 4000 ஓட்டு எக்ஸ்ட்ரா இருக்கு அப்படிங்கிறாங்க. அது எப்படி வந்துச்சுன்னு நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
ம்.
கண்டுபிடிச்சி டவுட்டா இருக்கவங்க அதை நீக்கிருங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம். ம்.
நான் 25 வருஷமா ஓட்டு போட்டுட்டு இருக்கேன், எனக்கு வந்து நீ ஏன் திருப்பி டாக்குமெண்ட்டை கேட்குற? இதுதான் இப்போ சிக்கல். நான் 25 வருஷம் ஓட்டு போட்டிருக்கேன், ஆதார் கார்டு 15 வருஷமா வச்சிருக்கேன், ஓட்டு 25 வருஷம் 20 வருஷம் போட்டுட்டு இருக்கிறேன், ரெண்டுமே இருக்கு.
ம். ம். ம்.
என்னோட டீட்டெயில் தட்டி பார்த்தீங்கன்னா உனக்கு ஃபுல்லாக வந்துடும், எந்தெந்த வருஷம் எந்தெந்த ஓட்டு போட்டிருக்கோம், என்னோட எல்லாமே இருக்கு.
ஆமாம். ம்.
இப்போ எல்லாத்தையும் ஒரு ஆதார் கார்டு நம்பரை வச்சு என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டு, என்னோட ரேஷன் கார்டு எல்லாத்தையுமே உங்களால் வெரிஃபை பண்ணிட முடியும்.
ஆமாம். ஆமாம்.
அப்படி எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணி டவுட்டாக இருக்கவங்களை கூப்பிட்டு கேள. ஏன் ஒட்டு மொத்தமாக எல்லாருக்கும் ஒரு ஃபார்மை கொடுத்து இங்கே இருக்கக்கூடிய ஓட்டர் லிஸ்ட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டு 6.5 கோடி மக்களையும் ஃப்ரீஸ் பண்ணிட்டு புதுசாக நாங்கள் சேர்க்க போகிறோம், புதுசாக நாங்கள் கேட்கக்கூடிய டீட்டெயிலை கொடுங்க.
ம்.
அதுவுமே அந்த 2003 எஸ்ஐஆருங்கிறது 2 பேஷா நடத்திருக்காங்க.
ஆமாம். 2000.
173 ஒர்க்கா நடத்திருக்காங்க. அதுக்கு பிறகு ஒரு 59 54 தொகுதி தனியாக நடத்திருக்காங்க போல.
ம்.
இதுலயுமே குழப்பமா இருக்கு. அப்ப இது ஏதோ உள்நோக்கம் இருக்கு, மக்களை சோர்வடைய வைத்து ஒரு கட்டத்தில் அவங்க ஓட்டே வேண்டாம்.
ஏன்னா பல பேர் ஓட்டு போடத்தே போக மாட்டேன்னு சொல்லக்கூடிய ஆட்கள், லீவுட அன்னைக்கு ஜாலியாக இருப்போம் அப்படின்னு நினச்சிருப்பாங்க.
60% தான் சார் மேக்சிமம் ஆகுது.
ஆமாம்.
அது 60%ல என்ன பண்றாங்கன்னா இதை கழிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அது ஒரு 10% போயிடும்.
ம் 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 ம்
அப்போ 10% ஆட் நம்மளால கொண்டு வந்துடலாம். அப்போ அவங்க கால்குலேஷன் என்ன பண்றாங்க அப்படின்னா, பாஜகவுக்கு போன முறை 18% இருந்துச்சு, அதிமுகவுக்கு எப்படி முன்ன பின்ன கழிஞ்சாலும் ஒரு 15% வரும்.
ம் ம்
புதிய வாக்காளர் 10% சேர்த்தோம்னா 15 10 25, 25 ஒரு 10 35%, 35 40% நெருக்கி வந்துடும்.
ம் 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 ம்
நம்ம ஜெயிச்சிடலாம். நம்ம வந்து பாஜக முதலமைச்சர், அதிமுக துணை முதலமைச்சர், தமிழ்நாட்டை கைப்பற்றிடணும். அவங்க ஒரு பிளான்ல பெரிய திட்டத்தோட தான் எஸ்ஏஆர் கொண்டு வந்தாங்க.
ம்
எஸ்ஏஆர் இப்போ கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ம்.
நீங்க 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு ஆரம்பிச்சிருக்கோம் நீங்க ஏன் இப்போ கொண்டு வர்றீங்க?
அது இவ்வளோ நெருக்கத்தில். ஆ ஆ ம்
அப்ப இது முழுக்க முழுக்க உள்நோக்கம். நிர்மலா சீதாராமன் சொன்ன ஒரு விஷயத்தை நீங்க ரொம்ப மைனூட்டா நோட்டீஸ் பண்ணீங்கன்னா தெரியும். அவங்க சொல்றாங்க, ஏதோ ஒரு நூறுல்லாவா ஏதோ ஒரு பேர் சொல்றாங்க. இவர் குளத்தூர் தொகுதியில் இருக்கிறாரு, இவருக்கே 4 வாக்காளர் ஓட்டு லிஸ்ட் இருக்கு, இவங்க அப்பா பேர்ல 8 ஓட்டு இருக்குன்றாங்க.
ம்
அப்ப என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான ஒரே ஆளு 10 பல வாக்கள் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவங்க திட்டமிட்டே பண்ண போறாங்க.
ம் ம் கட்டமைக்கிறாங்க.
ஆனா இதுல என்ன சிக்கல் இருக்கு அப்படின்னா, பெரும்பாலான கட்சி டிடிவி தினகரன் முதற்கொண்டு என்ன சொல்றாங்கன்னா, இதுல சிக்கல் இருக்கு, இதை ஃபுல் பண்ண எனக்கே தெரியல, நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கேன், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கேன், கட்சி நடத்துறேன், எனக்கே இந்த ஃபார்ம்ல இருக்கிறது புரியல, என்னன்னு தெரியல, மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட போறாங்கன்னு பேசுறாங்க.
ம் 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 ம்.
ஆனா அதிமுக என்ன செய்யுதுன்னா அதை எதிர்த்து ஆதரிச்சு நீதிமன்றத்துக்கு போகுது.
ஆமாம்.
ஏன் போகுதுன்னா, இப்போ அதே தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டில் திமுக சார்பில் சொல்ற
அதோட உண்மையான நோக்கம் அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. இப்போ அதிமுக புரிஞ்சிருச்சு.
அதிமுக புரிஞ்சு நம்மளை உட்கார வைக்க போறாங்க, அதுக்காக அதிமுக வந்து முட்டு கொடுக்க வேலையை பார்த்து ஆரம்பிச்சிருச்சு.
அதான் அதான்.
இப்ப இன்னைக்கு பேசியிருக்காரு அன்புமணி ராமதாஸ், ஒன்னு 5 மாசத்துல நீங்க எம்எல்ஏ எம்பி அமைச்சராக போறீங்க, எழுதி வச்சுங்க, எஸ்ஏஆர் அதுக்காக தான் நடக்குதுன்னு பேசியிருக்காரு.
ம் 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 ம்.
இன்னைக்கு ஓப்பனா பேசியிருக்காரு, எஸ்ஏஆர் தான் நடக்க, அதுதான் நடக்குது, 5 மாசத்துல நீங்க எம்எல்ஏ ஆக போறீங்கன்னு வெளிப்படையாகவே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் இன்னைக்கு பேசியிருக்காரு.
ஓப்பனாக சொல்கிறார் அவரே. ம் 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 ம்
அப்ப ஒரு திட்டத்தோடு இவங்க வர்றாங்க. இப்ப இதை ஆதரிச்சு இவங்க வந்து கோர்ட்டுக்கு போறாங்க. இப்போ கோர்ட்ல வாதம் வைக்கிறப்ப என்ன பண்றாங்க, தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சிங்க, பல முறை ஆதரிச்ச கட்சி, அந்த கட்சி இதுக்கு ஆதரவு தெரிவிக்குது, திமுக அவங்க வந்து ஏதோ ஒரு சரித்திரத்தோட பண்றாங்க, போலி வாக்காளர் சேர்த்து வச்சிருக்காங்க, அதை நீக்கிறதுக்கு அவங்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு வாதத்துக்காக போறாங்க.
ம் ம் ம்.
திமுக கோர்ட்ல வச்ச வாதம், கிறிஸ்துமஸ் வருது, அதுக்கு பிறகு பொங்கல் ஹாலிடேஸ் வருது அப்படிங்கிறத கபில் சிபலும் என்ன இளங்கோவும் பேசியிருக்காங்க.
ஆமாம், பொங்கல். ஆமாம் ஆமாம்.
ஆனா அதை எதிர்த்து இன்னொரு கவுண்டர் கொடுக்கறதுக்கு அதிமுக வச்சு பண்றாங்க. அதிமுக ஒரு மாநில கட்சி, எம்ஜிஆர் ஆல் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, அந்த அம்மா எவ்வளவு கட்டுக்கோப்பா வச்சிருந்த கட்சி இன்னைக்கு தமிழர் விரோத ஒரு கட்சியா மாறி மக்கள் இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் கையில ஃபார்ம் வச்சுட்டு அல்ல
அதாவது பாஜக கூட போடல கேஸு, அதிமுக போடுது.
இல்ல பாஜக வந்து அதிமுக மூலியமா போட்டிருக்கு. பாஜக போட்டா அது நேரடியான எஃபெக்ட் இருக்காது, இல்ல எஃபெக்ட் இருக்காது.
அதான் நேரடியாக அவன் போடல. ஆ ஆ.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு எதிர்கட்சி போட்டா அது எஃபெக்ட் வேற மாதிரி இருக்கும்.
ம் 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 ம்
அது திட்டமிட்டே தான் போடுறாங்க. அதுக்கு பாஜக அதிமுக பலியாடா இருக்கு. தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு விரோதமான ஒரு கட்சி அதிமுக மாறி நிக்குது அப்படிங்கிறது உண்மையிலேயே வருத்தமான விஷயம்தான்.
ம் ம் ம்
மாநில உரிமைகளுக்காக அதிமுக திமுக போட்டி போட்டு கொண்டு வேலை பார்த்த கட்சி. யாரு அந்த ஸ்கீம்ல ஸ்கோர் பண்றது?
ம்
திமுக அதிமுகவா? யார் மக்கள் மத்தியில் நல்ல பேர் வாங்குறதுன்னு போட்டி போட்ட ஒரு கட்சி இன்னைக்கு முழுவதுமாக அங்க போய் சரண்டர் ஆகி இன்னைக்கு அவருடைய குரலா போய் அங்க ஒழிக்கக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு அதிமுக நிற்குது. அப்படிங்கும் போது உண்மையிலேயே அவர்கள் ஏதோ ஒரு பெரிய திட்டத்தோட தான் இருக்காங்க.
ம்
எஸ்ஐஆருங்கிறதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு சதி இருக்கு.
ம்
தமிழ்நாட்டில் வச்சு ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்கான அவங்க முயற்சியில் இறங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
இதை எதிர்த்து தான் வந்து தொடர்ந்து எல்லா கட்சிகளும் இன்னைக்கு திமுக கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், திமுக கூட்டணி இல்லாத சில கட்சிகளுமே கூட இதை விமர்சனம் பண்றாங்க.
ம்
தாவேக்காவே வந்து விமர்சனம் பண்றாங்க, நாம் தமிழர் விமர்சனம் பண்றாங்க.
ம்
நாம் தமிழர் சீமான் கூட கடுமையாக பதிவு பண்றாரு. 1 கோடி வாக்காளர் சேர்க்க போறீங்க, தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு வேலை பண்ண போறாங்கன்றது எல்லாருக்குமே தெரியுது.
ம் ம்.
எல்லாருக்குமே தெரியுது. உங்க பேசுறதெல்லாம் வச்சு பாக்குறப்ப இது ஒரு பெரிய ஒரு சதி வேலையை செய்ய போறாங்க தமிழ்நாட்டில். இன்னொரு 6 மாசம் ரொம்ப கவனமா இருக்கணும்.
இப்போ அந்த படிவத்தை புரிஞ்சுக்கிறது, அதை பூர்த்தி பண்ணுறது, அதை சப்மிட் பண்ணுறது, இது எல்லாமே வந்து யாருமே புரியலன்றாங்க. 99% வந்து புரியலன்னு தான் சொல்கிறாங்க. ஈவன் அந்த 1% கூட வந்து அவங்களுக்கு முழுசாக தெரிஞ்சான்னு தெரியல. இதனுடைய அந்த முடிவு எப்படி இருக்கும்? சப்போஸ் யாருமே ஃபில் பண்ண முடியல, கொடுக்க முடியல, அப்போ என்ன பண்ணுவாங்க?
இல்ல இல்ல இப்ப கோர்ட்ல 2 வாரத்துல வந்து
ஏன்னா நீதிமன்றமும் எலெக்ஷன் கமிஷன் சாதகமாக தான் தீர்ப்பு சொல்லுது.
இல்ல சாதகமா தீர்ப்பு சொல்ல, அவங்கள வந்து தடை கொடுக்கல, தடை பண்ணல.
ம். தடை பண்ணல, நீங்கள் தொடரலான்றாங்க.
நீங்க வந்து 2 வாரத்துக்குள்ள இந்த கட்சிகள் கேட்கக்கூடிய டவுட்டை பூரா நீங்க கிளியர் பண்ணுங்கன்னு அங்க கேட்டிருக்காங்க.
ம்
இப்ப இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கட்டும், அகில இந்தியாவில் கட்சி திரிணாமுல் காங்கிரஸ் கூட போட்டிருக்காங்க.
ம்
இந்த கட்சிகள் கேட்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கணும். அந்த விளக்கம் திருப்திகரமாக இல்லைன்னா உச்சநீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கும்.
ம்
பீகார் எஸ்ஐஆர் நடந்த சம்பவத்தை நீங்க பார்த்திருப்பீங்க.
ம் ம்
பீகார் எஸ்ஐஆர்ல வந்து கிட்டத்தட்ட 85 லட்சம் பேர் நீக்கிட்டாங்க.
ஆமாம்.
அது ஆதார் வந்து அடையாளம் ஆவணம் கிடையாது.
ம்
அவ உச்சநீதிமன்றத்துக்கு போன பிறகு உச்சநீதிமன்றத்தில் பெரிய ஆர்கியூமெண்ட் நடக்குது. அதுக்கு பிறகு அந்த 85 லட்சத்துல இருந்து 45 லட்சமா குறைக்கப்பட்டுச்சு.
ம் ம் ஏற்றுக்கிட்டாங்க.
ஆதாரை வந்து ஒரு டாக்குமெண்டா ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ இதே மாதிரி தமிழ்நாட்டில் இந்த 2003 ஒரு ஸ்லாப் வச்சிருக்காங்க இல்லையா, இதை எதிர்த்து கண்டிப்பாக உச்சநீதிமன்றத்தில் ஆர்கியூமெண்ட் வரும்.
ம் ம்
வருகிற பட்சத்தில் உச்சநீதிமன்றம் சில டைரக்ஷன் கொடுக்குங்கிற ஒரு சின்ன நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கு.
அந்த நம்பிக்கை அடிப்படையில் தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பலரும் வந்து ஃபார்ம் வாங்கி வச்சுக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இப்போ இந்த எஸ்ஐஆர் படி வந்து திருத்தப்பட்ட பீகார் அங்கே எலெக்ஷன் நடந்தது இல்லையா, அதில் வந்து பொதுவாக சொல்லப்பட்டது என்னென்னா, ஆளும் கட்சிக்கு எதிரான அலை கடுமையாக இருக்குது. அந்த மாநில துணை முதல்வரையே சாணியால் அடித்து வந்து துரத்துறாங்க, கடுமையான எதிர்ப்பு இருக்குது, இந்த முறை ஜெயிப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படித்தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் வந்து இரண்டாம் கட்ட தேர்தல் முடிஞ்ச பிறகு வந்து நிச்சயமாக தேஜஸ்வி தான் முதல்வர் அப்படிங்கிறது தான் எல்லோரும் சொன்னது. ஆனால் இப்போ வர்ற அந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது உங்களுக்கு எப்படி படுது?
இல்ல, அது ஒரு திட்டமிட்டு, அதாவது கருத்து கணிப்பு நடத்தி தான் தேர்தல் நடத்துறாங்க போல.
<laughs>
6 மணிக்கு அங்க போலிங் க்ளோஸ் ஆகுது.
ஆமாம்.
6:05க்கு எல்லாத்தையும் சொல்லி வச்ச மாதிரி ஒரு 5 கருத்து கணிப்பு நடத்தக்கூடிய நிறுவனங்கள்
எப்போ நடத்துனாங்க இது? தேர்தலுக்கு பிறகு தானே நடக்கணும்.
இல்ல 6 மணிக்கு முடியுது. 6:05க்கு நீங்க அந்த கருத்து கணிப்பு போடுறீங்க.
ம் ம்
ஒருத்தன் கூட முன்ன பின்ன போறதில்ல. அது சொல்லி வச்ச மாதிரி 145, 43, 42, 40 முன்ன பின்ன அப்படி ஒரே பிரிண்ட் எடுத்து காப்பி போட்டிருக்காங்க போல.
ம். ஒரு 5 தொகுதி முன்ன பின்ன இருக்கும். ம் ம் ம்
இப்ப இன்னைக்கு தேசிய யாதவ் இன்னைக்கு பேசியிருக்கிறாரு. இது முழுக்க முழுக்க திட்டமிட்டு ஒரு நரேஷன் செட் பண்றாங்க.
ம்
நான் தான் ஜெயிக்க போறேன், 18ஆம் தேதி ஆட்சி அமைக்க போறேன்றாரு.
ம்.
இதே மாதிரி தான் நாடாளுமன்றத்தில் நடந்துச்சு.
ஆமாம்
ஆனா இதுல என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, ஒருவேளை பாஜகவுக்கு ஃபேவரா வரணும்னு வச்சுங்க, ஒரு 12 மணி போக போக என்ன பண்ணுவாங்கன்னா கவுண்டிங் நிப்பாட்டணும்.
ஆமாம், அது ஆமாம் நடக்கும்.
மக்களே ஓட்டு போட்டாலும் தீர்ப்பு அவன் தான் சார் சொல்றான். அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் முழுவதுமாக பாஜகவினுடைய ஒரு IT wing மாதிரி ஆகிப்போச்சு.
ம் ம். எலெக்ஷன் கமிஷன் அப்படி போயிடுச்சு. ம் ம்
IT wing மாதிரி அது ஒரு எலெக்ஷன் விங் வச்சிருக்காங்க போல. 12 மணி வரைக்கும். ஆனால் வரக்கூடிய கருத்து நிலவரங்கள் போயிட்டு வந்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா மிகப்பெரிய ஒரு அலை தேசிய மேல இருக்காங்க.
ம் ம் ம்.
தேசிய மேல ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. ஒரு இளைஞரா இருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு 20 வருஷம் அந்த மாநிலம் மிகப்பெரிய அளவுல பின்தங்கி இருக்கு.
ம் ம்.
பொருளாதாரம் கிடையாது, வேலை வாய்ப்பு. இவர் கொடுத்த வாக்குறுதிகளை வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பு, வீட்டுக்கு ஒருத்தருக்கு அரசு வேலை, 2500 ரூபாய் மகளிர் உரிமை தொகை.
வேலை வாய்ப்பு, அதே போல் 30,000 ரூபாய்.
அவர் என்ன சொல்றாரு ஒண்ணுன்னா தமிழ்நாடு மாடல், அது ரொம்ப முக்கியம்.
ம். எஸ்.
நிறைய ஊடகங்கள் இங்க பதிவு பண்ணல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தமிழ்நாடு மாடலை போல நம்ம இங்க பீகார்ல ஒரு ஸ்ட்ரக்சர் உருவாக்கும்ன்றாரு.
ம்.
அது ரொம்ப முக்கியமான விஷயம். அவர் தமிழ்நாட்டையும் முதலமைச்சர் ரோட் மாடல் எடுத்துக்கிறார்.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரியான திட்டங்களை
அவர் முதல்வர் ஸ்டாலின் தான் பெஸ்ட், இந்தியாவிலே பெஸ்ட்டுன்னு அவர் ஓப்பனாக சொல்கிறார்.
பெஸ்ட் சிஎம் சொல்றாரு.
ஆமாம்.
அப்ப இதையும் முன்மாதிரியாக எடுத்துக்கிட்டு அதை செய்யணும்னு நினைக்கிறாரு.
ம்.
ஏன் தமிழ்நாட்டை அங்க குறிப்பிட்டு சொல்றாருன்னா, அங்க இருக்கக்கூடிய பல பேர் இங்க வந்து போறான், இங்க வேலை செய்யறான்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதனால அங்க தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி அவனுக்கு புரியுது, தெரியுது
இந்த தமிழ்நாட்டு அருமை தெரிஞ்சவங்கெல்லாம் அங்கே போய் சொல்லிட்டு வராங்க.
சொல்லிட்டு. அதனால அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. தமிழ்நாட்டை போல் நம்ம வந்து எல்லா திட்டங்களையும் கொண்டு வருவோம் அப்படிங்கிறாரு.
ம்
ஒரு இளைஞரா இருக்கிறாரு, 34 வயசு தான் ஆகுது.
ம் ம் ம்
ஒரு எல்லோரோடையும் கொஞ்சம் இன்ட்ராக்ட் பண்ணி பழகக்கூடிய நபரா இருக்கிறார். ஒரு பெரிய ஒரு அலை அடிக்குது. பாத்தீங்கன்னா போற இடம்லாம் மிகப்பெரிய கூட்டம்.
ம்
ராகுல் காந்திக்கு ஒரு பக்கம் கூட்டம், தேசியக்கு ஒரு பக்கம் கூட்டம். ரெண்டாவது இவருடைய அரசியல் பாத்தீங்கன்னா, இப்ப நிதிஷ்குமார் எதிர்த்து அரசியல் பண்றாரு.
ம்
எங்கேயுமே வந்து அவருடைய அரசியல் வந்து தரந்தாழ்ந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்தல.
ம்
அந்த பாப்பாங்கிற கேட்டகரியில் வச்சுக்காரு. அதாவது எங்க அப்பாவுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும், இல்ல அந்த மரியாதை ரெண்டு ஒன்றா தான் இருந்தாங்க.
ம். அந்த மரியாதை ம்.
நான் சின்ன வயசுல நான் தூக்கி வளர்ந்தவர், அவன் பிறந்தவங்க தான்.
ஆமாம்மா, ரெண்டு பேரும் ஒன்றா அரசியல் பண்ணவங்க தானே. ம்
இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுக்கு அடுத்து பீகார் தான் வந்து இந்த சோசியலிச கொள்கையை முதலில் கையில் எடுத்து ஜெயபிரகாஷ் நாராயணனுடைய வாரிசுகள் தான் ரெண்டு பேரும், நித்தியும் லாலும்.
ம். நாராயணகாலம். ம். லாலு.
ஆனா இவங்க என்னன்னா தட மாதிரி எங்கேயோ போய் எங்கேயோ நிக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு அடுத்து சமூக நீதி பேசிய ஒரு மாநிலம்னா பீகார் தான்.
பீகார்.
அது நம்ம இவரா ராம்விலாஸ் பஸ்வானா இருக்கட்டும், நிதிஷ்குமாரா இருக்கட்டும், லாலுவா இருக்கட்டும், எல்லாருமே ஒரு சமூக நீதி பேசக்கூடிய ஒரு மாநிலம் தான்.
ம். ஆமாம் ஆமாம். ம்
தமிழ்நாட்டுக்கு அடுத்து அப்படி இருந்த மாநிலம் இன்னைக்கு தேசிய கட்சிகள்னால் வந்து இன்னைக்கு வந்து உள்ள போய் பின்தங்கிய நிலைமைக்கு அந்த மாநிலம் போயிடுச்சு. இப்போ ஒரு இளைஞரா இருக்கிறாரு, சொல்ற வார்த்தை ரொம்ப புதுசா இருக்கு, நம்பிக்கைக்குரிய விஷயமா இருக்கு, ஒரு முறை வரட்டும்னு நினைக்கிறாங்க.
ம். ஆமாம்.
ஒரு பெரிய ஒரு அலை அடிக்குது.
ம்
ஆனா தேர்தல் ஆணையம் ஏதோ ஒரு திட்டத்தோட பண்ணியிருக்காங்க.
ம்.
ஏன்னா 6 மணிக்கு தேர்தல் முடியுது, 6:05 கருத்து கணிப்பு வெளியிடுறீங்க, எல்லாரும் ஒரே மாதிரி போடுறீங்க அப்படின்னா ஏதோ ஒரு நரேஷன் மைண்டா மென்டலியா வந்து தயார்படுத்துறாங்க.
ம். அதான்
மென்டலியா வந்து பாத்தீங்களா, கது கணக்கில் அப்படிதான் வந்துச்சு,
அதாவது வெகுஜன அந்த மனநிலைக்கு விரோதமான ஒரு விஷயத்தை வந்து திணிக்க பார்க்குறாங்க.
திணிக்கிறாங்க, திணிக்க பாக்குறாங்க. இந்த ஆனா இவர் என்ன சொல்றாரு, நான் தான் ஜெயிப்பேன், வெயிட் பண்ணி பாருங்கன்ற மாதிரி.
ம். ஏன்னா ஒரு வட இந்திய சேனல் தான், அவங்க வந்து எந்த கட்சி சார்பும் இல்லாமல் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த கிராமங்களில் இருக்கிற மக்கள்கிட்ட கருத்து எடுக்கிறாங்க. அது குறிப்பாக பெண்கள் கிட்ட. அவங்க அவ்வளோ பேரும் வந்து தேஜஸ்வி, ராகுல் காந்தி இவங்களை வந்து அவங்க கொண்டாடுற மாதிரி பேசுகிறாங்க. அந்த பெண்கள் வந்து எங்களுக்கு 10,000 ரூபாய் கொடுத்தாலும் பரவாயில்ல, காசு வாங்கிப்போம், ஆனால் நான் ஓட்டு தேஜஸ்விக்கு போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அல்ல, அது கல யதார்த்தம். நேர்மையாக தேர்தல் நடந்தால் பீகார்ல மிகப்பெரிய வெற்றியை தேஜஸ்வி பெறுவார்.
ஆமாம்.
ஆனா கவுண்டிங் நேரத்தில் அவங்க என்ன பண்ண போறாங்க, 12 மணிக்கு மேலே என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதான் தெரியல.
ம்.
இப்படி ஒரு ஜனநாயக படுகொலை தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இது தமிழ்நாட்டுக்கு வந்துருமோங்கிற பயம் நமக்கு இருக்கு.
ஒருவேளை பீகாரில் இந்த மாதிரி ஒரு முடிவு, இவங்க எக்ஸிட் போல் மாதிரி ஒரு முடிவே வந்துருச்சுன்னா இப்போ தமிழ்நாடு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கணும்.
தமிழ்நாடு ரிசல்ட் தான் இப்போ போட்டுட்டு இருக்காங்களே, அந்த வலதுசாரி பத்திரிகையாளர்கள்லாம் போட்டுட்டு இருக்காங்களே, விஜய்க்கு 20% அந்த ஓட்டு, விஜய் ஓட்டு திமுக ஓட்டு
ம் ம் ம். எங்கிருந்து வருது அந்த 20%
இல்ல, அது ஒரு நரேஷன் செட்டிங். நீங்க அவ்வளோ அவ்வளோ அசால்ட்டா வந்து அதை நம்ம கடந்து போயிடக்கூடாது.
அது அல்ல இல்லை, அதை கடந்துட முடியாது.
அதை நீங்க பேசக்கூடிய ஆட்கள் எல்லாருமே ஒரே சித்தாந்தத்தில் உள்ள ஆட்கள். அவங்க தான் விஜய்க்கு 20% தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க.
ஆமாம்.
அது ஒரு போர்டு வச்சு வேற போட்டு காட்டுறாங்க, விஜய்க்கு 20%, திமுக விஜய் வந்து 20% ஓட்டை பிரிச்சிடறாரு, சிறுபான்மை வாக்கு, தலித் வாக்குகள், கிறிஸ்தவ வாக்குகளை பிரிச்சிடறாரு, திமுக இந்த பக்கம் தோத்து போயிடுது.
ம் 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 ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அதிமுக ஓட்டு அப்படியே இருக்கு, எம்ஜிஆர் ஓட்டு அப்படி இருக்கு, ஜெயலலிதா ஓட்டு இருக்கு.
ம்
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாஜக ஓட்டு வருது, பாமக ஓட்டு வருது.
ம்
பார்த்தீங்கன்னா அவங்க ஜெயிச்சிட்டாங்க.
ம்
ஒரு கணக்கு போட்டு காட்டுறாங்க. இந்த கணக்கை நம்ம வந்து அவள் ஜஸ்ட் லைக் that தள்ளி விட்டு போகக்கூடாது.
ம்
ஏதோ ஒரு திட்டம் இருக்கு. இவர்கள் போடக்கூடிய அந்த போர்டு கணக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு.
ம்
திட்டம் ஏதோ ஒன்று பெருசா வச்சிருக்காங்க. 20% விஜயை போட்டு காட்டுறதே வந்து ஏதோ ஒரு கணக்கு காட்டுறதுக்காக தான். செலவு கணக்கு காட்டுறாங்க பார்த்தீங்களா, ஆடிட்டர் கொடுத்தீங்கன்னா செலவு போட்டு காட்டுற மாதிரி தான் இந்த கணக்கை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
ம் ம் ம். ஆமாம் ஆமாம்.
இதுக்கு பெரிய சூழ்ச்சி இருக்கு. இன்னும் ஒரு 6 மாசம் தமிழ்நாட்டில் அவங்க பெரிய வேலைகள்லாம் செய்வாங்க, கண்டிப்பாக செய்வாங்க.
ஏன்னா இந்த ஊடகவியலாளர்கள்ன்ற பேரில் அல்லது விவாதங்களில் பங்கேற்கிறவங்க பல பேர் வந்து ஒரு 2 மாதங்களுக்கு முன்பு வரைக்கும் வந்து விஜய் மிக கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு கட்சியே இல்லை, அதே போல் இவர்களுக்கு 6% அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அதிகங்க, அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொன்ன மூத்த பத்திரிகையாளர்கள், சில ஊடகவியலாளர்கள், அதே போல் இந்த விமர்சகர்கள் அத்தனை பேரும் சொல்லி வச்சார். இப்போ நீங்கள் சொன்னது தான், நீங்கள் சொல்லி வச்ச மாதிரி வந்து விஜய்க்கு 20-26% அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இந்த 26% யார் போடுவாங்க? இந்த karur நெரிசலில் வந்து சிக்கி செத்தாங்களா அந்த மனநிலை கொண்டவர்கள் வாக்களிப்பார்களா?
இல்லை, அந்த 26% யாரும் போட மாட்டாங்க.
ம்.
திமுகவிலிருந்து 26% நாங்கள் போயிருச்சுன்னு ஒரு கணக்கு காட்டுறாங்க.
ஓ. ம் ம்
இதுக்கு பின்னாடி இவங்க கணக்கு காட்ட போறாங்க. விஜய்க்கு 26% விழுகாது, இவங்க 26% விஜய்க்கு போட போறாங்க, அதை போட்டா திமுக ஓட்டுன்னு காட்ட போறாங்க.
ம்
மீதியில் விஜய் வந்து விஜய் திமுக ஓட்டை பிரிச்சுட்டாரு, அதனால அதிமுக பாஜக போட்டுன்னு ஜெயிச்சிருச்சு அப்படின்னு ஒரு நரேஷன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா 6 மாசத்துக்கு முன்னாடி இருந்தே பண்றாங்க.
ம் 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 ம்.
அந்த 20 நீங்க திடீர்னு வந்து கல்லாப்படைப்புல கையை வச்சோம்னா பயம் வந்துடும்.
தெரிஞ்சிடும்.
அப்ப அந்த கொஞ்சம் கொஞ்சமா எடுக்க தெரியாதுங்கிறதுக்காக தான் அந்த ஓட்டு அங்க போயிடுச்சு அப்படின்னு மைண்டை ப்ரிப்பேர் பண்றாங்க.
கொஞ்சம் கொஞ்சமா எடுத்தா தெரியும். ம் ம் ம்
விஜய்க்கு எப்படி 22%, அதாவது மாசத்துக்கு ஒருக்கா வெளியில வர ஆளு, எப்பயாவது ஒருக்கா அறிக்கை கொடுக்குற ஒரு நபருக்கு 20% தமிழ்நாட்டில் ஓட்டு போடுறாங்கன்னா இது வட இந்தியா கிடையாது.
ம்
தமிழ்நாடு அரசியல் பக்குவப்பட்ட ஒரு மாநிலம். நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஏதாவது கிராமத்துக்கு போய் அவங்க ஒரு வயதான டீ கடைக்காரில் ஒரு டீ குடிச்சிருப்பாரு தாத்தா, அவர்கிட்ட கேட்டால் கூட உலக அரசியல் பேசுவார்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
ட்ரம்ப் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காருங்க மகுன்னு நீ தமிழ்நாட்டை அரசியலை ரொம்ப டீப்பா பார்க்கக்கூடிய ஒரு மாநிலம்.
ம்
அப்படி ஒரு மாநிலத்துல வீட்டை விட்டு வெளியிலேயே வராத ஒரு தலைவனுக்கு, ஒரு கட்சி நிர்வாகிக்கு, தலைவனுக்கு 20% இவங்க சொல்றாங்கன்னா எப்படி சொல்றாங்கன்னே தெரியல.
ம் ம் ஆபத்து.
அப்ப இது வந்து ஒரு திட்டம் இருக்கு, ஒரு ஆபத்து இருக்கு.
ம்
சொல்ற எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான சித்தாந்தத்தை பேசக்கூடியவர் 20% 22% போறாங்க. சில கருத்து கணிப்பு எல்லாம் வேற வெளியிடுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
22% வருது. எப்படி யார்கிட்ட போய் கேட்டீங்க, எதுக்காக விஜய்? இப்ப நீங்க ஒரு கருத்து கணிப்பு எடுக்கிறப்ப இப்ப ஸ்டாலின் இருக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி இருக்காரு, உதயநிதி இருக்கிறாரு. இப்ப மூணுல யாரு வேற தேர்ந்தெடுப்பீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க.
ம்
அப்படின்னா ஒருத்தருக்கு உதயநிதி சொல்றாரு, ஒருத்தர் அதுக்கு என்ன காரணம்னு கேட்பாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்
இப்போ எடப்பாடி பழனிசாமினா ஆளுங்கட்சிக்கு மேலே எதிர்ப்புங்க, அதனால எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கிறோம். இப்போ திமுக தேர்ந்தெடுக்கிறோம், அவங்க திட்டங்கள் நல்லா இருக்கு, திமுக தேர்ந்தெடுக்கலாம். விஜய் எதுக்கு தேர்ந்தெடுக்கணும்? ஒரு பெரிய கேள்வி.
இருக்கு.
எப்படி 28% போடுவாங்க? இந்த கேள்வி கேட்கக்கூடிய இதுலயே நமக்கு இவ்வளவு குழப்பம் இருக்கு. எப்படி இவங்களுக்கு 22% போட்டாங்க? அப்ப இது வந்து இவர்களா போடுற கருத்து கணிப்பு.
ம் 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 ம்
இது கருத்து கணிப்பு எடுக்கிறது இல்ல, கருத்து கணிப்பு இவர்களா போடுறது. ஒரு சீட்ல வந்து இவங்களா போட்டு கணக்கு போட்டு அடிச்சு விடுறாங்களோ ஒழிய, இதுக்கு பின்னாடி பாஜக தான்.
ம்
22% ஓட்டு பிரிச்சுட்டாரு விஜய், அதனால நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னு ஒரு கணக்கு காட்டுறதுக்காக இந்த வருஷத்துக்கு ஒரு கணக்கு காட்டுற மாதிரி இந்த கணக்கை வந்து அவங்க பிரிச்சு போடுறாங்க.
ம் ம் எப்படி இதை எதிர்கொள்ளும் திமுக?
அந்த வேலையை தான் செய்யறாங்க. திமுக எல்லா வழியிலும் எதிர்கொள்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க, கூட்டணி கட்சிகளோட பேசுறாங்க. அப்புறம் டிசம்பர் மாதம் நாடாளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடர் தொடங்க போகுது. அதில் கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை இதை எழுப்பாங்க. ஏன்னா இந்த இந்தியா கூட்டணி சார்பாக ஒரு ராஜ்யசபாலையும் லோக்சபாலையும் சேர்த்து ஒரு 300 எம்பிகள் இருக்கிறாங்க.
ம்
இப்போ 300 எம்பிகளில் மம்தா பானர்ஜியும் பெருசாக பாதிக்கப்படுறாங்க. இதில் கூடுதல் தகவல் என்னன்னா, ஓட்டுரிமை இல்லைன்னு நிரூபிக்க முடியாம பலர் அங்கே வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்துருக்காங்க, சூசைட் பண்ணியிருக்காங்க.
ம்
டெரிக் ஓபின்னு சொல்லிட்டு திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி நேற்று ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
ம் ம்
இந்த எஸ்ஐஆர்னால் கிட்டத்தட்ட பலர் உயிரிழந்திருக்கிறாங்க, தற்கொலை பண்ணியிருக்காங்க, ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிருக்காங்க.
தற்கொலை. ம்
இந்த மாதிரியான ஒரு வேலையை பண்றாங்க. இதே வேலை தான் அந்த பண மதிப்பிழப்பில் நடந்துச்சு.
ம் ஆமாம்
இதே மாதிரி தான் மக்கள் பாஸ்புக் எடுத்துட்டு போய் வாசப்படியில் நின்று இறந்து போனாங்க. இதே மாதிரி தான் 21 நாள் லாக்டவுன்லேயும் இறந்து போச்சு. பல பேர் நடந்தே போய் இறந்து.
ஆமாம்.
இவங்க மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய எல்லாமே மக்கள் விரோத செயலாக தான் இருக்கு, மக்கள் விரோத திட்டமாக தான் இருக்கு. மக்களை பத்தி யோசிக்கிறது இல்லை. ஒரே நாள் 21 நாள் லாக்டவுன் போட்டீங்க, பல பேர் கை குழந்தையை தூக்கி நடந்தே போய் செத்து போனான்.
செத்தாங்க.
பல பேர் பேங்க் வாசப்படியில் பாஸ்புக்கை வச்சு செத்து போனான். இப்போ அதே வேலையை தான் எஸ்ஐஆர்ல கொண்டு வந்து நிப்பாட்டுங்க.
ம்
ஆனா இதுக்கு ஆதரவா இருக்க வேண்டிய, மக்கள் பக்கம் நிற்க வேண்டிய அதிமுக இப்படி அடிமாடா போச்சுங்கிறது தான் பெரிய வேதனையான விஷயமா இருக்கு.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க சுபேர். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.